போற்றி, விஸ்வாமித்திரையா போற்றி, பால திரிபுர சுந்தரியை போற்றி. ரெண்டு நாளைக்கு மேலே பார்த்தீங்கய்யா, நான் வேலை செஞ்சு
அகத்திய பெருமானை விட்டீர். அகத்தீசாய நம. ம்.
அகத்தீசாய நமக. சாரிங்கய்யா, மன்னிக்க வேண்டும் ஐயா அகத்திய பெருமாளை.
மன்னிக்க இது விட்டுட்டீரேன்னு சொன்னேன், மறந்து விட்டுட்டீரேன்னு சொன்னேன்.
ஆமாம், மறந்து விட்டேங்க. ரெண்டு நாளைக்கு மேலே பார்த்தீங்கய்யா, வேலை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சு மணிக்கு தவம் இருந்தேங்க. அங்கே தவத்தை முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கண்ணீரோடு தவத்தை விட்டு இருந்தேங்க. அது எந்திரிக்கிறோது பார்த்தீங்கன்னா ரொம்ப வாசனை பார்த்தீங்கன்னா ரொம்ப கம கம கமன்னு வந்துங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்துட்டு அப்போ போயிடுச்சுங்க. நான் பக்கத்தில் தான் யாராவது ஊதுவத்தியே பற்ற வச்சுட்டாங்கன்னு சொல்லி பார்க்குறேங்க. அப்படி ஒருத்தருமே இல்லைங்க. அப்போ நான் நினச்சிட்டேங்க, சரி அகத்திய பெருமாளே இங்கே வந்துட்டு போயிட்டாரு இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப எனக்கு சந்தோஷமாக போச்சுங்க.
அகத்தியன் மட்டும் வரவில்லை, பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையே உம்மோடு தவத்தில் அமர்ந்து எழுந்து சென்று இருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆற்றலோடு பிரம்ம முகூர்த்த வேலைதனிலும் எவ்வேலைதனிலும் சபையை நினைந்து தவத்தில் அமர்கின்ற ஒவ்வொரு சீடனோடும் சித்தன் தவத்தில் அமர்கின்றான், இறை சபை ஆசான் தவத்தில் அமர்கின்றான், சபை அவனோடு அமர்கின்றது. யாம் உரைத்தோமே, சரணாகதி அடைகின்ற பொழுது சபை அவனிடம் சரணாகதி அடைகின்றது என்று. அவ்வாறு சரணாகதி அடைந்த சபைதனை நீர் நுகர் பொருள் நறுமணத்தின் மூலமாக கண்டாய் என்று அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக ஏற்றம் கொண்ட தலமதிலிருந்து இறை சபை நிலைதனை உலகோர்க்கு பறைசாற்ற கலியுக மாற்ற நிகழ்வு சகடை தனிலே அற்புதமாக பயணித்த அந்நிலைக்கும் அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி ஏற்றமுடன் உயர்நிலை கொண்டு செல்கின்ற அற்புத அத்தகைய படை வீரர்களோடு சகநிலையோடு கலந்திருந்து தன் இல்லம் சென்று அங்கிருந்தவாறு இல்லம் சென்று சபை நாடி வருவதற்குரிய அற்புத நிலைகளை தேடி வாசி பெருநாளில் வந்தமர்ந்து கோமாதா பூஜை கண்டு நல்நிகழ்வாய் நற்காட்சிகள் கண்டு ஏற்றமுடன் தவக்காலத்தில் நடந்த அந்நிலையையும் உரைத்த உமக்கு அகத்தியன் யாம் அருள் நிலையோடு வாசி பெருநாள் நல்லாசிகளை வழங்கி மகிழ்கின்றோம் யாம்.
திருச்சியில் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி உணவறை பார்த்தீங்கன்னா சித்தர்கள் ஊறாமல் என் கூட உணவறை பார்த்தீங்கன்னா ரொம்ப என்னால் மறக்கவே முடியலைங்க ஐயா. மூன்று வேளை உணவு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வே சாப்பிட்ற பார்த்தீங்கன்னா வந்து கூடவே உட்காந்து சாப்பிட்டுக்கிறாங்க. காய் வேட்டி கட்டிட்டு கூடவே சித்தர்கள் இருக்கிறாங்க. சகடையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாக தொடர்ந்து மண் சிலை பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சிலை பார்த்தீங்கன்னா கண்ணில் ரெண்டு நாளாக தொடர்ந்து காய்ச்சிக்கிட்டே இருந்தாங்க. வண்டி திரும்பி நாங்கள் இயல்பு நிலைக்கு கோயம்புத்தூர் போயிட்டு இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா போக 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 பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப பவர் கம்மியாகிட்டுருச்சுங்க. இந்த காட்சி பொழுதுக்கு காமிச்சிட்டே இருந்தாங்க எனக்கு. நான் கூட பொய்யா தான் சொல்கிறேன்னு நினச்சிட்டு இருந்தேங்க. தென்காசி நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா அகத்திய பெருமாளை சொல்லிட்டாரு, திருச்சியில் வந்து சித்தர்கள் போகிறாங்க வந்து மறைச்சி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சுங்க. நான் பொய்யா தான் சொல்கிறேன்னு நினச்சிட்டேங்க, பயத்தோடு இருந்தேங்க. அந்த வீட்டுக்காரர்கிட்ட நன்றி வாழ்த்து சொல்ல சொல்லி என்னுடைய மனசில் ஒரு சொல்ல சொன்னாங்க. ஆனால் சொல்ல முடியலைங்க. அப்புறம் இவங்க கிட்ட சொல்லதுக்கு வர்ற வழியில் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு வந்துடுறது என்னுடைய மனசு ரொம்ப ஆறுதலாச்சுங்க.
அகத்தியன் கூறுகின்றோம், உரைக்கின்றோம், அருள் நிகழ்வாய் அகமகிழ்வாய் உரைக்கின்றோம். ஒரு சற்சங்க நிகழ்வு சிவகூரை தலம். அது இறைமகா சபையினுடைய சற்சங்க நிகழ்வாக இருந்த பொழுதும், கிளை சபைகளில் நடைபெறுகின்ற சற்சங்க நிகழ்வாக இருந்த பொழுதும், கிளை சபைகளிலே சீடர்களாய் வலம் வருகின்ற இல் சபையில் நடைபெறுகின்ற சற்சங்க நிகழ்வுகளாக அது திகழ்ந்த பொழுதும் அகத்தியன் உரைக்கின்றோம். அக்கூரை தலத்தில் அச்சற்சங்க நிகழ்வில் ஒருவன் தன்னை இணைத்து கொண்டு தன்னுடைய சரீரத்தை, தன்னுடைய ஆழ்நிலை மனதினை, இது இறை சபையாளர்கள் நடத்துகின்ற சற்சங்கமே, இது இறையாளர்கள் நடத்துகின்ற சற்சங்கமே, இறை நடத்துகின்ற சற்சங்கமே என்று எண்ணி தன் உளமதிலே சித்தனையும் சபையையும் உள்ளூர ஏற்று நின்று அமர்கின்ற ஒருவன் அமர்ந்திருப்பது திரு கைலாய தலமே என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அமர்ந்திருப்பது திரு கைலாயமாக இருக்கின்ற பொழுது அங்கு நடமிடுகின்ற யாவரும் சற்சங்க நிகழ்வில் கலந்து கொள்ள வந்து அமர்ந்திருக்கின்ற சீடர்கள் மானிடர்கள் யாவரும் சித்தர்களாகவே வலம் வருவர், காட்சியாக அளிப்பர் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தியன் முன்பாக அமர்ந்திருக்கின்ற அனைத்து சீடர்களும் தற்பொழுது எமக்கு எவ்வாறு காட்சி கொடுக்கின்றார்கள் எனில், அமர்ந்திருப்பவன் சிவபெருமான், உடன் அமர்ந்திருப்பவள் பார்வதி, அவனோடு அமர்ந்திருப்பவன் அகத்தியன், பதினெண் சித்தர்கள், அத்துணை நாயன்மார்கள் ஆழ்வார்களெல்லாம் புடைசூழ அமர்ந்திருக்கின்ற ஒரு தளத்தில் எதிரில் அமர்ந்திருக்கின்ற அனைவரும் சித்தர்களாகவே அகத்தியனுக்கு காட்சி அளிக்கின்றார்கள் என்று அகத்தியன் அகமகிழ்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இது மட்டும் தற்பொழுது இந்தளம் மட்டும் தர்ம யுக தலம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சாய நம.
அவ்வாறுதான் அகத்தியன் சிந்தனையில் இருக்கும் அகத்தியனை நினைந்து வழிபடுகின்ற ஒவ்வொரு சீடனுடைய சிந்தைக்குள்ளும் அந்நிலைதான் அமிழ்ந்திருக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகதி
அந்நிலைக்குள் சென்று அமர்கின்ற ஒவ்வொருவனும் கைலாயத்தில் அமர்ந்திருப்பான், இறைவனை எளிதாக கண்கூடாக கண்டு கொண்டிருப்பான். ஆகவே இங்கு நடைபெறுகின்ற ஒவ்வொரு அசைவும் இசைவும் அவர்கள் உணவுணுகின்ற நிலை யாவும் சித்தர்களாகவே காட்சி அளிப்பர் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அக்காட்சிதனை உள்ளூர கண்ட நீ அமர்ந்திருக்கின்ற தலம் இறைசபை ஆசானோடு சீடர்கள் செல்கின்ற தளமும் திருக்கைலாய பிரபஞ்ச மகாசபை தலமே, சிவசூட்சம நூல் தலமே, அது சிவகூரை தலமே, அது சித்தர் பீடமே என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் நம.
இங்கிருந்து சித்தன் எழுந்து செல்கின்ற பொழுது சபை எழுந்து செல்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
அவனோடு சீடர்கள் செல்கின்ற பொழுது ஆதி கைலாய சிவசூட்சம நூல் ஒன்றாக அவனோடு பயணிக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
அது நிதர்சனம் என்பதை உள்ளூர காட்சியாய் கண்ட சீடனே அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அற்புதமாக
இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா அகத்திய பெருமானை வீட்டுக்கு வந்த மாதிரியே எனக்கு காட்சி தெரிஞ்சதுங்க.
அப்படி போடு.
அப்போ இப்போ திருவண்ணாமலை போயிட்டு வீட்டுக்கு போனவரை பார்த்தீங்கன்னா வாழை சித்திரையாவும் என்னை உட்கார வச்சு நேரில் உட்கார வச்சு பார்த்தீங்கன்னா எனக்கு நூல் தாங்கின மாதிரி காட்சி கொடுத்துட்ருக்குறாருங்க.
நீர் இங்க வாரும், இங்க வந்து நீர் சொல்லிக்கிட்டே இரும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் அற்புதமாக அர்ப்பணிப்பு சரணாகதியோடு வலம் வருகின்ற சீடர்களின் உள்ளங்களில் குடியிருப்பவன் யாம் என்ற அகத்தியன் ஆசி வழங்குகிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
எம்மை குடிவைத்திருப்பவனுக்குள் பிரபஞ்சம் குடிகொண்டிருக்கும். பிரபஞ்சம் குடிகொண்டிருக்கையில் பிரபஞ்ச மகா சிவசபையினுடைய அத்துணை பரிவார ஆற்றலெல்லாம் குடியிருக்கும் என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய.
சான்று ஒன்றல்ல இரண்டல்ல நூற்றுக்கணக்கான சான்றுகள் ஒவ்வொரு சீடனின் உள்ளத்திலும் அமிழ்ந்திருக்கின்றன என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
சாய நம.
ஒவ்வொரு சீடனும் தெரிந்த காட்சியை எல்லாம் கூற வேண்டுமெனில் அடுத்த வாசி நாள் வரை அமர்ந்திருக்க வேண்டும் இத்தலத்தில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகதி
சரிங்க.
அற்புதமாக ஒவ்வொரு காட்சியும் அகமகிழ்வோடு உரைப்பதில் தவறில்லை. ஒவ்வொரு காட்சியும் இனி அபரிமிதமான காண கிடைக்கா கண்கொள்ளா காட்சியை எல்லாம் சீடர்கள் காண்பார்கள். அது எதன் மூலமாக? சரணாகதி என்னும் நிலை மூலமாக, ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய ஆற்றலின் மூலமாக, சித்தனின் அருள் பிரபஞ்ச தவநிலை மூலமாக என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
சரி.